வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய போன ஜென்மத்தில் நாம் செய்த போ பூர்வ புண்ணிய கர்மா இந்த ஜென்மத்தில் வந்து எப்படி ஒரு சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் வருவதற்கு நம்மளுடைய ஒளி தத்துவம், கிரகத்தின் ஒளி தத்துவம் வந்து எப்படி வந்து செயல்படுகிறது, கடவுள் எப்படி இந்த கர்மா தியரியை வந்து வடிவமைச்சிருக்கிறாருங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்குதுங்கிறது நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஏன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, guru peyarchi, ஆல்ரெடி சனி பெயர்ச்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாதமே ஆயிடுச்சு. ஸோ இத்தகைய அமைப்புகள் வைத்து இந்த மாத கிரகத்தின் பெ பெயர்ச்சியும் வச்சு பார்க்கும்பொழுது துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது, மே மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த பலாபலன்கள் துலாம் ராசி கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே சுக்கிரனோட, அதாவது துலாம் ராசியே சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரன் வந்து எப்படி இருக்கிறாருன்னா உச்சம் பெற்றிருக்கிறார் ஆறாம் இடத்துல. ஆனால் ராகு சனியோடையும் சேர்ந்திருக்கிறார். எவ்வளோ நாளுக்கு வைக்கிறீங்கன்னா மே ஒரு பத்தொம்போது வரைக்கும், மே மிடில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு சனியால் சேர்க்கப்பட்டு கொஞ்சம் பாதிப்புள்ளான சுக்கிரன் கொஞ்சம் உடல்நல கோளாறு, கொஞ்சம் மனசில் கொஞ்சம் திடமான எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறது, சஞ்சலம் பெறுவது, முதியோர்களாக இருந்தால் திடீர்னு ஏதோ ஒரு அடிபடுறது, வலிக்கு விழுகிறது. ஏன்னா ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராகு சனியால் பாதிக்கப்படுறாரு இல்லைங்களா. ஸோ அந்த ஏப்ரல் மாதமும் ஒரு மாதிரி கடுமையாக இருந்திருக்கும். மே மாதம் பதினஞ்சு நாளுக்கும் அது கொஞ்சம் தொடருதுங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சுக்கிரன் வந்து படிப்படியாக அப்படியே வந்து சனி ராகுலேருந்து விலகிறது வந்து கொஞ்சம் நல்ல பலனையும், ஜாதகருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு செகண்ட் ஹாஃப்லேருந்து வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ மாத கிரகத்தை விட்டுட்டு இப்போ ரா இப்போ ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா, குரு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக அஷ்டமத்திலேயே இருந்து எந்த ஒரு பலாபலன்களும் கொடுக்காமல், எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் கிணத்துல போட்ட கல்லு மாற தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு வாழ்க்கையில் வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, எல்லாமே சேசிங்கில் தான் போகுது, இல்லை கையில் கிடைச்ச மாதிரி எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு முக்கியமான கிரகமாகிய குரு எட்டில் போய் மறைந்து விட்டார்.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு பாதிப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு வந்து ஒன்பதாம் இடங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போய் ராசியவையே பார்க்குறாரு. ஸோ ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு குரு போய் ராசியை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா மனசு புத்துணர்ச்சி பெறுகிறது. மனசு எப்படி புத்துணர்ச்சி நடக்கும்? ஒரு விஷயம் மாறாமல் எப்படி நடக்கும்? அது புத்துணர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு சில வாழ்க்கையில மாற்றங்கள் வருகிறது, சில பிரச்சனைகள் முடிகிறது, சில நியூ டெவலப்மெண்ட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப சாதகமாக இந்த மே மாதம் முதல் ரெண்டு வாரத்தில் அமைஞ்சு மே மூன்றாவது வாரத்திலிருந்து அருமையான அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு இந்த மாத கிரகங்கள் கிரகங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது செகண்ட் ஹாஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா ஒரு வருஷமா பாதிக்கப்பட்ட டல்லா இருந்த டிப்ரெசிவ் மைண்ட்ல இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துவிட்டது. அதே சமயத்துல சனி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தைகளுக்காகவும், குழந்தைகளுக்காக படிப்பா இருக்கட்டும், வேலைக்காகவும் இருக்கட்டும், கல்யாணம் அது மாதிரி சுப விஷயங்களா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், மெனக்கட் மெனக்கட்டு பிரச்சனைகளாகி சில சிரமமுக்கு உள்ளான துலாம் ராசிக்காரர்களுக்கு நற்செய்தி. என்ன செய்தின்னா பார்த்தீங்கன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு விலகிறார். ஸோ பிரச்சனைகள் இல்லை, இப்போ ஓரளவுக்கு அவங்க செட் ஆயிட்டாங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில செட்டில் பண்ணி விட்டேன், இப்போ பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி சனி பயிற்சி ஆல்ரெடி மார்ச் இருபத்தி ஒன்பதுல ஆகி இப்போ கொஞ்சம் அதை தொடர்ந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ராகு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கே வருவது கொஞ்சம் வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு, கொஞ்சம் அவுட்ரு அவுட்டர் சர்க்கிளில் சில பேர்த்தோட பழகிறது, கொஞ்சம் காதல் விஷயங்கள் அதுல எல்லாம் கொஞ்சம் வந்துட்டு போகக்கூடிய அமைப்புகள். இதுவரை மனம் இறுக்கமாக டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய மாற இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசு புத்துணர்ச்சி பெற்று வாழ்க்கை சுவாரஸ்யம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு, குறிப்பா மே பதினஞ்சுக்கு மேல. அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுறது ஒரு நல்ல விஷயம். புதன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏழுல மீனத்திலிருந்து மே இருபத்தி மூணாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கே வர்றார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு. மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிப்பு விஷயத்துல வந்து மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு ஃபேவரபுளான ரிசல்ட்டு, ஃபேவரபுளான ஒரு மென்டல் ஸ்டேட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சீனியர் சிட்டிசன்ஸ் தான் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் முதல் பதினஞ்சு நாட்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். காயப்படுறது, அடிபடுறது, ஏப்ரல் மாதமே கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதுலேருந்து படிப்படியாக வெளியில் வரக்கூடிய அமைப்புகள் தான் வந்து இப்போ நமக்கு பார்க்க போகிறோம், கொடுக்க போகுது மே பதினஞ்சுக்கு அப்புறம். ஸோ இது மாற ஒரு ஒரு அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த எட்டு மாதம் பத்து மாசமாவே வராமல் சில பாசிட்டிவான விஷயங்கள், மனசு குது ஓரளவு சந்தோஷப்படுற மாதிரியும், நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸோட லிங்க் ஆகிற மாதிரியும், டிப்ரெசிவ் மைண்ட் செட் போய் ஓரளவுக்கு வந்து பழைய இயல்பான ஒரு செல்ஃபுக்கு நம்ம மாறக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை சூழல் வந்து நமக்கு மாறப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் இருக்கீங்க, நமக்கு பிடிக்காத ஒரு ஒரு பாஸோடு இருக்கிறார், அவர் நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறார், நம்ம க்ரோத்தே வந்து அவர் என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறார், அவர் வந்து சில பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் மோட்டிவேட்டடாக பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு. அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போய் நமக்கு கொஞ்சம் விசிபிலிட்டி இந்த கம்பெனி அதிகமாக கிடைக்கக்கூடியது, கொஞ்சம் ரெக்கக்னிஷன் அதிகமாக கிடைக்கக்கூடியது, அல்லது ஒரு நல்ல இடத்துக்கு மாற்றம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்கடா சாமிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு guru peyarchi ஆவதுனாலையும் சனி பெயர்ச்சி ஆவதுனாலையும் ராகு கேது பெயர்ச்சி ஆவதுனாலையும் மாத கிரகத்தின் பெயர்ச்சிகளும் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதனால் நம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்துருச்சு. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி நாம ஒன்று ஒன்று காய்களை நகர்த்திட்டு போகலாம், தைரியமா போகலாம், சில விசிபிலிட்டி கிடைக்கும், நீங்க திட்டத்தை தீட்டி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதோட ஆரம்ப பகுதிக்குள்ள நம்ம போறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த மாதிரி தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கிறது, அது உங்க லக்னத்துக்கு சாதகமா இருக்கா, அது நான் சொன்ன இப்ப கோச்சார அமைப்புல சொன்ன அந்த ராசி பலனுக்கு சேர்த்தி பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன், அதாவது அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது உங்க வாழ்க்கை, பன்னெண்டு மாசம் எப்படி இருக்க போகுது, அடுத்த டூ இயர்ஸ் எப்படி இருக்க போகுது, எந்த டைரக்ஷன்ல அது போக போகுது, உங்கள் திட்டங்கள் வந்து அந்த உங்களுடைய லைஃப் கர்மாக்கு நிகராக அலைன் பண்ணி வச்சுக்கிறீங்களா, அல்லது உங்களுடைய நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற மாதிரி இருந்து நீங்க வேற மாதிரி டிசைட் பண்ணி வேற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களாங்கிறதெல்லாம் நம்ம ஒரு செஷன், அஸ்ட்ராலஜிக்கல் செஷன் வரும்பொழுது கண்டிப்பாக இந்த கோச்சார அமைப்பு உங்களுடைய ஜாதக அமைப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பாஸ்ட்லேருந்து நம்ம பார்த்து ப்ரெசன்ட் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறதுலாம் நம்ம பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பலன் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல தசாபுக்திகள் போகுது உங்கள் ஜாதகத்துங்கிறப்ப நல்லாவே இன்னுமே தூக்கலான ஒரு பலன்கள் நீங்கள் பார்க்கலாம். தசாபுக்திகள் சுமாராக போகும்பொழுது கொஞ்சம் கம்மியான பலன்கள் நீங்கள் பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய ஜாதக பிரகாரம் எந்த கர்மாவை கரைக்க போகிறோம், அது மூலமாக எப்படி சந்தோஷமாகவும் பாதிப்புள்ளாயும் கஷ்டப்படுதலும் ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ்வதும், எது மாதிரி ஒரு படலம் வந்து எப்பொழுது நமக்கு போக போகிறது அப்படிங்கிறதை வந்து நம்ம ஒளி தத்துவம் பிரகாரம் நம்மளுடைய கோச்சார அமைப்பு என்று சொல்லப்படுகிற டிரான்சிட் அஸ்ட்ராலஜி, தசாபுக்திகள் அமைப்பு உங்களோட ஜாதகம் பிரகாரம் which is called natal astrology, இது ரெண்டு விதமாகவும் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக உங்களுக்கு சில கிளாரிட்டி, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம போட்ட பிளான் பிரகாரம் இருக்கா இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மென்டலி ப்ரிப்பேர்டாகவும் சிங்காகவும் ரியாலிட்டியோட சிங்க் பண்ணி நீங்கள் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்குன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். ஆண்டு கிரகம்னா என்ன? ஆண்டுதோறும் கிர அமைப்பு மாறக்கூடிய பயிற்சி பெறக்கூடிய அமைப்பு, ஒரு ஆண்டுக்கு ஒரு தரையோ ரெண்டு ஆண்டு ஒரு தரையோ அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது குரு ஏழாம் இடத்துல ரிஷபத்தில் இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு மாறி தன் வீடாகிய இரண்டாம் இடத்தையே பார்க்கிறார், நாலாம் இடத்தை பார்க்கிறார், அதே சமயத்தில் பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். ஸோ இந்த எட்டுக்கு போனாவே பார்த்தீங்கன்னா நிறைய டிராவலிங் கொடுக்கும், ஒரு விசித்திரமான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். சில விஷயங்கள் ட்ரை பண்ணுவோம், நேர்த்தியாக ட்ரை பண்ணால் நடக்காது, கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நவரவே நவராது. ஆனால் கொஞ்சம் மற்ற விதத்தில் கொஞ்சம் பணம் வர்றது, எதையோ ஒன்று விற்று பணம் வர்றது, அடுத்தவங்க பணம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக லாபம் வர்றது, அது மாதிரி நிறைய கேஷ் ஃப்ளோ கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து தொழிலதிபர்களுக்கு, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தினருக்கு கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு அதோட வீட்டையே பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்துல வரும் பொழுது நான் பழைய உங்கள் சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்காக விற்றுப்பீங்க. ஒரு காரை விற்று இன்னொரு கார் வாங்குறது, ஒரு இடத்தை விற்று இன்னொரு வீடு கட்டுறது, இன்னொரு வீடு வாங்குறது, இது மாதிரி சில கேஷ் ஃப்ளோ ஷேர் மார்க்கெட்டில் போடுற பணங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது, இன்வெ கொஞ்சம் விற்று லிக்விடேட் பண்ணி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது, லோன் மூலமாக கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுறது, மாமனார் மாமியார் மூலமாக, மனைவி மூலமாக, அல்லது மனைவியாக இருந்தால் கணவர் மூலமாக சில சொத்துக்கள் சில இது வருவது, அது மாதிரி சில லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு தான். நீங்கள் வந்து குரு அஷ்டமத்தில் போயிடுச்சுன்னு பயப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் நேர்த்தியான முறையில் நீங்கள் தொழில் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் சிரமங்களும் தடைகளும் இருக்கும். அதுதான் இந்த குரு எட்டில் போகிற ஒரு அமைப்பு. இப்போ துலாம் ராசிக்காரர்கள் போய் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு அஷ்டமத்தில் போயிட்டார். ஸோ சனி பார்த்தீங்கன்னா இதுவரை நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தில் பயங்கரமான சில மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் ராசியை பத்தாம் பார்வையாக பார்த்து மன குழப்பங்களையும் கொடுத்துட்டு இருந்த, தொழில் ரீதியான குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்த சனி இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போய் புத்திர விஷயங்கள், காதல் விஷயங்கள், உங்களுடைய சொசைட்டியில் நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங்க்கு சில பிரச்சனைகள் வர மாதிரி இருந்தால் அதுக்கு எப்படி சமாளிக்கிறது, சொசைட்டி ஸ்டாண்டிங், உறவுகள், காதல், குழந்தைகளுக்காக மெனக்கெடுதல், அவங்களுக்காக சில ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, டெசிஷன் எடுக்கிறது, சில காரியங்கள் செய்கிறது, அது மாதிரி சில விஷயங்களை அதிகமான ஆக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சனி பயிற்சி. அந்த ஐந்தாம் இடத்துக்கு போகிறது. ராகு நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா இன்னும் வே தொழில் வேலையில் அதிகமான சில மாற்றங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, புதுவான ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறது, அவுட்டர் சர்க்கிளில் போய் ஒரு சில எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது, மாணவர்களாக இருந்தால் கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம் போய் படிக்கிறது, இருக்கக்கூடிய ஊர் விட்டு வெளியில் போய் படிக்கிறது, ஹாஸ்டல் போகிறது, அது மாதிரி சில அமைப்புகள்லாம் கொடுக்குதுங்க. ஸோ வெளிநாடு பிரயாணங்கள், ஊர் விட்டு ஊர் போகுது, அன்ஏர்ன் இன்கம், அடுத்தவங்க மணி, மறைமுகமான இன்கம், அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு தான் இது. ஸோ மாத கிரகத்தின் பயிற்சி என்று சொல்லப்படுகிற அந்த செவ்வாய் மாத கிரகத்தின் பயிற்சி எப்படி இருப்பாங்கன்னா, செவ்வாயே ராசி அதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகவே கண்டினியூ பண்றார் மே மாதம் முழுவதும். ஸோ மே பதினஞ்சு மே பதினாலு வந்து guru peyarchi, மே பத்தொன்பது ராகு பயிற்சி வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன மாற்றத்தை கொடுத்து அந்த ராசி அதிபதியே ஒன்பதுல நீச்சமாக இருக்கிறது வந்து ஒன்றும் தப்பு இல்லை, அது அப்படியே நீடித்திருக்கிறார். அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஸோ சில வம்பு வழக்குகள், கடன் நோயும் எதிரி, அது மாதிரி சில விஷயங்கள், தொழில் ரீ தொழிலுக்காக ஒரு கடன் எடுப்பது, தொழில் கொஞ்சம் சிரமமாகிறது, அதை ரெடி பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் செய்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதனும் ஆறுக்கு வந்துட்டு அப்புறம் ரிஷபத்துக்கு போகிறாங்க. ஸோ படிக்கிற விஷயமும் ஓரளவுக்கு மாதத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. மாணவர்களுக்கு வந்து ஓரளவு கிளாரிட்டி எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. மாதத்தின் இறுதியில் வந்து அவங்க பண்ணுற ப்ரிப்பரேஷன் பண்ணுற எக்ஸாம்ஸு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, அதுக்கெல்லாமே கொஞ்சம் லாஸ்ட் மினிட் கான்ஃபிடென்ஸும் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த கிரகமைப்பு நான் சொன்ன மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர்த்தியான ஒரு முறையில் சில பெனிஃபிட்ஸ் கொடுக்காம கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, பழைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் காசாக்குறது, சுப முதலீடு செய்கிறது, அடுத்தவங்க காசுனால ஜெய நம்ம ஒரு சில ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, லோனு, இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம லிக்விடேட் பண்ணுறது, இது மாதிரி நம்ம சில கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி குடும்பத்தில் பண விஷயங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும், விசா கிடைச்சா வெளிநாடு போய் போகணும், செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு வேலை தேடிட்டே இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போய் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மாதிரி விஷயங்கள். பூர்வீக சொத்து வராமல் இருக்குது, சிக்கல் இருக்குன்னா கொஞ்சம் பூர்வீக சொத்து கிடைக்கிற அமைப்புகள், இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பின்னடைவுகள் சால்வ் பண்ணிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு, சோசியல் ஸ்டாண்டிங்கு, கல்யாணம், காட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனே சனி ராகு இருக்கிறதுனால மாதத்தின் முதல் பகுதி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்கள் விஷயத்துல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கம் நண்பர்களாக இருந்து அடுத்த காதலராக போகிறப்போ நம்ம கரெக்டாக டெசிஷன் கரெக்டாக எடுக்கிறோமான்னு பார்க்கணும். மாதத்தின் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் சீராக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான பலன்கள் மே மாதமே ஒழிய, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, விருச்சிக லக்னத்திலே பிறந்தீங்களா அல்லது வேற லக்னத்தை பிறந்தீங்களா, அந்த லக்னத்தோட அதிபதி எப்படி இருக்கிறார், தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்குது, தசநாதன் எப்படி, புக்திநாதன் எப்படி, இதெல்லாம் சேர்த்து வைத்து உங்களுடைய இப்போ நான் சொன்ன கோச்சார அமைப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் உங்களுடைய அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ் எப்படி, அடுத்த ஒன் இயர் எப்படி, எது மாதிரி பலாபலன்கள் இருக்குது, எந்த மாதிரி டைரக்ஷன் உங்கள் லைஃப் போக போகுது, எந்த முடிவுகள் எடுக்கிறது உங்களுடைய கர்மாக்கு தகுந்த ஒரு முடிவுகளாக இருக்க போகிறது, குழப்பங்கள் எப்போ சால்வ் ஆக போகிறது, கடன்கள் எப்போ அடைய போகிறது, எப்போ முயற்சி வந்து திருவினையாக்க போகிறது, இது எல்லாமே நீங்கள் வந்து கிளாரிட்டியோட இந்திய வேத ஜோதிடம் அடிப்படையான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம நாம் சொன்ன இந்த கோச்சார அமைப்பும் தசாபுக்திகள் அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக துல்லியமான பலன்கள் தெரிந்து கொண்டு அது மூலமாக வாழ்க்கையில் வந்து இன்னுமே முன்னுக்கு வந்து மீண்டும் ரொம்ப நல்லா வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.